Welcome to our channel topics A to Z. இன்றைக்கி நாங்கள் aloo Paratha பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். தேவையான பொருள் உப்பு, சீரகம், எல்ஜி பவுடர், கார பவுடர், தனியா பவுடர், மஞ்சள் தூள், ரைஸ் பிராண்ட் ஆயில். தேவையானவங்க நெய் யூஸ் பண்ணுறவங்க நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஆலுவை உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மெசஞ்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கூட திக்னஸ் இல்லாமல் நல்லா தூள் தூளாக வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டா தான் நீங்கள் வந்துட்டு திரட்டும் போது சப்பாத்திக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், கரெக்டாக க்ளீனாக வரும். இப்போ நான் பண்ணுறது வந்துட்டு ஒரு 5-6 சப்பாத்தி வரலாம். 6 சப்பாத்திக்கு யூஸ் ஆகுங்க. பாருங்கள், எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்னென்ன நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் வேணுமோ கேளுங்க, நான் செஞ்சு காட்டுறேன்.
கமெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் என்னென்ன வேணுமோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ ஆலு வந்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கிட்டோமா. இப்போ இதுக்கு தேவையான பொருள் போட்டுக்கலாம். தேவையான உப்பு, சீரகம், மஞ்சள் தூள், தனியாத்தூள். தனியா வந்துட்டு நீங்கள் கொத்தமல்லி கூட போடலாம். ஆனால் நீங்கள் திரட்டும் போது அது வந்துட்டு குத்தும். குத்துறதால சப்பாத்தி வந்துட்டு ஸ்பாயில் ஆகிடும். அப்புறமா சில்லி பவுடர், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அப்புறமா எல்ஜி பவுடர் கொஞ்சமாக இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதை பிசைஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரைஸ் பிராண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நான் எப்பயுமே அதுதான் வாங்குவேன், அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். வேணும்னா கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி திரட்டும் போது உங்களுக்கு சப்பாத்தி உடையாது, க்ளீனாக நீட்டாக வருங்க. அதுக்கு தாங்க.
உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது சால்ட் போட்டுடுங்க. அப்போ டேஸ்ட் வேறு மாதிரி நல்லா இருக்குங்க. ஆலு சப்பாத்தி வந்துட்டு 3 டைப்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு டைப் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இன்னொரு டைப் சொல்லித்தரேங்க. நான் ஆலு வேக வைக்கும்போதே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டேங்க ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே. அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். இந்த பதத்தில், இந்த மாவு பதத்தில் பண்ணிட்டீங்கன்னா சப்பாத்தி திரட்டும் போது நமக்கு டேமேஜ் ஆகாதுங்க. லைட்டாக இதுக்கு மேலே எண்ணெய் தடவிக்கலாம். இன்னொன்று, எண்ணெய் பதம் இருந்துச்சுன்னா சப்பாத்தி உடையாது. இப்போ சப்பாத்தி மாவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிட்டு சப்பாத்தி திரட்டிக்கலாங்க. நம்ம நார்மலாக தேய்க்கிறோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கட்டும், அப்போ உடையாது. தவா வந்துட்டு ஆல்ரெடி நான் ஹீட்டில் பண்ணிட்டேன். இதோ சூடாக இருக்குது, இதோ சூடு வந்துருச்சு. இவ்வளோ பெருசான பிறகு, இவ்வளோ பெருசாக திரட்டின பிறகு பாருங்கள், நம்ம மாவு செஞ்சு வச்சோமா, அதில் இவ்வளோ எடுத்துக்கிட்டு எண்ணெய் போட்ட அளவுக்கு டேமேஜ் ஆகாதுப்பா, அவ்வளோதான். இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஜஸ்ட் லிட்டில் பிட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதோ எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துருங்க.
இப்போ ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மாவு போட்டு மெதுவாக திரட்டுங்க. பாருங்கள், பூர்ணம் எதுவுமே வெளியில் வரல பாருங்கள். நைட்டே நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா காத்தால போகும்போது இல்லை பசங்களுக்கு கேரியர் கட்டும்போது ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி ஆலு பரோட்டா பண்ணி கொடுத்துடலாங்க. பசங்க கொஞ்சம் பேர் காய்கறி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் பண்ணலாங்க. பசங்க காய்கறி எல்லாம் சாப்பிட மாட்டாங்கங்க, எந்த பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதே இந்த மாதிரி பண்ணி கொடுங்களேன். ஒன்றே ஒன்று சாப்பிட்டா கூட போதும் லஞ்சுக்கு. நீங்கள் ஆலு எல்லாம் நைட்டே வேக வச்சிட்டிங்கன்னா காத்தால எழுந்திரிச்சு சட சடன்னு பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்திருக்கு, மேலே உப்பிட்டுருக்கு. இந்த டைமில் பாருங்கள், நல்லா உப்புது பாருங்கள். இந்த டைமில் திருப்பி போடுங்க. ரொம்ப நல்ல ஹெல்த்தி கூட ஃபுட்டுங்க இது. வேணும்னா இதில் இன்னும் கூட ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். பாருங்கள், உப்பிட்டு வருது பார்த்தீங்களா? தெரியுதா? பூரி மாதிரி உப்பி இருக்கு பாருங்கள். நல்ல ஹெல்த்தி ரெசிபிங்க இது. ஒரு 2 தடவை திருப்பி போட்டிங்கன்னா போதும்.
Krishna.
எல்லாம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் தள்ளிட்டோம்னா கூட நைட்டே காத்தால எடுத்து 10 நிமிஷத்தில் ஆகிடும். ஒரு 5 பூரி பண்ணி 5 சப்பாத்தி பண்ணிடலாங்க. பூரி கூட பண்ணலாம். இதை பண்ணிவிட்டு எண்ணெயில் விட்டால் பூரி, அது ஒரு நாள் பண்ணி காட்டுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்தப்போ எடுத்துடலாம். பிளேட்டிங் பண்ணிடலாமா? தட்டில் போட்டுட்டு இது மேலே கொஞ்சோண்டு நெய் விட்டுட்டு, எங்கள் பக்கத்தில் என் வீட்டுக்காரர் இருக்கார், அவருக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணி சொல்கிறதுக்கு. இதுக்கு உங்களுக்கு சட்னி கிட்னி எதுவுமே வேண்டாங்க. வேணும்னா போட்டு பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த சட்னி இஷ்டமோ அந்த சட்னி நீங்கள் பண்ணிக்கலாம். இந்தாங்க எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குன்னுட்டு சொல்லுங்கள், சாப்பிட்டு பார்த்து.
சூப்பர், நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்கு, சூப்பர்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் வேணும்னா கூட எனக்கு சொல்லுங்கள், நான் பண்ணி காட்டுறேங்க. தேங்க்யூங்க, நமஸ்தேங்க. ஆல் குட்டீஸ்க்கு நன்றிங்க, பெரியவங்களுக்கு நன்றிங்க.